ஹாய் மக்களே, அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். ஜெய்ஹிந்த். Thangalaan, எதை திறந்தாலும் Thangalaan தான். யூடியூப், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் எல்லா இடத்துலையும் முழிச்சா, தூங்குனா, நடந்தா Thangalaan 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 தங்கலான்னு எதையாவது பிடிச்சி தொங்கலாமான்ற மாதிரி லெவலுக்கு Thangalaan நம்மளை போட்டு படுத்தி எடுத்துருச்சு. ஃபைனலி Thangalaan இன்றைக்கி ரிலீஸ். எப்படி இருக்கிறது Thangalaan? வாங்க அலசி ஆராய்வோம். ஞானவேல் ராஜா ப்ரௌட்லி பிரசன்ஸ், ரஞ்சித் இயக்கி, கதை வசனம் எழுதி, Vikram, பார்வதி, மாளவிகா, pasupathy, ஹரிஹரன் மற்றும் ஒரு பெரிய கிராண்ட் பட்டாளமே மிரட்டி இருக்கிற படம் தான் Thangalaan. தங்கலானுடைய ஒரு லைன் ஸ்டோரி. Vikram அவர் வந்து அந்த ஊர் தலைவன் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அவரும் ஒரு வெள்ளைக்காரரும் அந்த கோல்டு இதுக்கு போகிறாங்க, கோலார் KGF gold ஃபீல்டுக்கு போகிறாங்க. போய் அங்கே தங்கத்தை எடுக்கிறதுக்காக போகிறாங்க. அந்த இடத்துல வனதேவதையா இல்லை பேயா இல்லை மந்திரவாதியா என்னன்ற ஒரு கிளாரிட்டி இல்லை. மாளவிகா அந்த இடத்த ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் விக்ரமுக்கும் நடக்கிற என்கவுண்டர்ஸ் படத்தில் நிறைய நடந்துக்கிட்டே இருக்கு. கடைசியாக ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ்லாம் வந்து கடைசியில் அந்த கோல்டை எடுத்தாரா இல்லையா Vikram, அதுதான் படத்துடைய ஒன் லைனர். படத்துடைய plus actor, actresses, music directors, cameraman and art director, costume designer, choreographer, இவங்க எல்லாமே ப்ளஸ் ப்ளஸ் ப்ளஸ். அவங்கவுங்க வேலையை அவங்க எக்ஸ்ட்ரீம் லெவலில் பண்ணியிருக்காங்க. Especially costume Ekambaram and Anitha Ranjith மிரட்டியிருக்காங்க ரெண்டு பேருமே. எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த அந்த ஃபீல், அந்த ஒரு ஒரு ஆர்டிஸ்டிக் லுக்கு. இதில் ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, நான் சொன்ன இத்தனை பேருமே ஒரே காலேஜில் படிச்சுட்டு வந்த ஃபைன் ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட், எல்லாருமே பெயிண்டிங் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ எல்லாருக்கும் உடைய அந்த சிங்க்கும் கரெக்டாக இருக்கும். ஏன்னா எல்லாருமே ஒரே இதில் படித்து முடிச்சுட்டு வந்திருக்கனால அவங்களோட சிந்தனைகளும் மேட்சாக இருக்கிறதுங்கிறது த்ரூ அவுட் ஃபிலிம் தெரியுது, which is a great plus point. Music, அந்த டைட்டில் கார்டை ஆரம்பிக்கிறப்பே ஜிவி பிரசாத் மிரட்டிருப்பார், ஜிவி பிரகாஷ். அண்டு நமக்கு அப்படியே ஒரு கூஸ் பம்ப்ஸ் வரும் அந்த அந்த பிட்லேருந்து. ஸோ படம் நம்மளை எங்கேயோ எடுத்துகிட்டு போக போதையான்ற ஒரு தன்னம்பிக்கை அந்த ஃபஸ்ட்டு ஷாட்லேயே ஜிவி விதைச்சிடுறாரு. ஆர்ட் டைரக்ஷன் எல்லா இடத்துலையுமே ப்ளசண்ட்டாக உண்மையாலுமே நம்ம அந்த ஒரு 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 வில்லேஜுக்குள்ளே ஒரு அந்த காலத்து வில்லேஜுக்கு போய் பார்த்தோம்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி பனை ஓலையில் செஞ்ச அந்த கூரை, அவங்க யூஸ் பண்ணுற அந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படி அந்த ஒரிஜினல் மாதிரி யூஸ் பண்ணியிருக்காரு. ரியலி I think ஒரிஜினலே தான் யூஸ் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஃபீல் நல்லா கனெக்ட் ஆச்சு, which is really good.
அண்டு கேமரா ஒர்க், அந்த படத்துக்கு என்ன தேவை அதுதான் பண்ணியிருக்காரு. ஓவர் டூ பண்ணாமல் அந்த அதோட அந்த ஃபீல், அந்த அதோட எசன்ஸ், அதை ஸ்பாயில் ஆகாமல் பண்ணியிருக்கிறது கேமராமேனுடைய ப்ளஸ் பாயிண்ட்டு. சாண்டி கோரியோகிராஃபி நல்லா பண்ணியிருக்காரு. அந்த ஒரு சாங் மினிக்கி மினிக்கி உண்மையிலும் ஒரு வித்தியாசமான dimension from Sandy. So appreciate பண்ணி ஆகணும் சாண்டியை. எஸ்பெஷலி ஆர்டிஸ்ட்லுங்க எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க, யாரையுமே நம்ம குறை சொல்ல முடியாது, நம்ம சொல்ல வேணாம். விக்ரம் வேறு லெவலில் மிரட்டியிருக்காரு. அது வந்து நம்ம சொல்லி சொல்லி அது சலிச்சு போயிருக்கும். விக்ரம் நல்லா நடிக்கிறதுனா புது விஷயமா என்ன? விக்ரம் நல்லா நடிக்கலன்னா தான் நமக்கு அது ஆச்சரியமாக இருக்கும். மாளவிகாவும் மிரட்டியிருக்காங்க. இதில் நான் ஸ்பெஷல் மென்ஷன் பண்ணியே ஆகணும். Throughout the movie Parvathy scoring like anything. அவங்க ஸ்கோர் பண்ணிகிட்டே இருக்காங்க. எனக்கு உண்மையாலுமே எனக்கு என்ன ஃபீல் ஆச்சுன்னா, விக்ரமோட ஒரு ஸ்டெப் பார்வதி ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களோன்னு. இது என்னோட பர்சனல் ஒப்பீனியன், ஒப்பீனியன் டிஃபர் ஆகலாம். எனக்கு பார்வதியோட பர்ஃபார்மன்ஸ் எனக்கு தெரிஞ்ச அந்த படத்தை த்ரூ அவுட் எக்ஸ்ட்ராடினரிங்க. எஸ்பெஷலி இந்த சீனை நான் மென்ஷன் பண்ணி ஆகணும். ஒரு ப்ளவுஸ் வாங்கிட்டு வருவார். அவங்க ப்ளவுஸ் போட்டிருக்க பழக்கம் கிடையாது. ஸோ ஜாக்கெட் போட மாட்டாங்க. ஸோ விக்ரம் வந்து ஒரு ப்ளவுஸ் வாங்கிட்டு வருவார். அவங்க எல்லாரும் அந்த ப்ளவுஸ் அவங்க உள்ளவங்க எல்லாருக்கும் கொடுப்பாரு. அவங்க எல்லாம் போட்டுட்டு வர்றப்ப பார்வதி வந்து அந்த ப்ளவுஸை போட்டுட்டு விக்ரம் கிட்ட காமிப்பாங்க பாருங்க. ஒரு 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 ஆக்டிங் பண்ணியிருப்பாங்க பாருங்க. ஆஸ்காரே கொடுக்கலாங்க அந்த இதுக்கு, மிரட்டியிருப்பாங்க. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தேன். பார்வதி தான் பெஸ்ட் இந்த ஃபிலிமில் எனக்கு தெரிஞ்சு. எல்லாத்த விட ஒரு ஒரு ரேட்டிங் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா I will give first rank to Parvathy. So இதுதான் படத்தோட ப்ளஸ்ஸு. காஸ்டியூம் டிசைனும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க, அதை மென்ஷன் பண்ணி ஆகணும். ஸோ இதெல்லாம் ப்ளஸ்ஸு. மைனஸ், இதுதான் ரொம்ப கஷ்டமான விஷயம். என்னென்னா, அந்த படத்தில் பேசுகிற தமிழ் வந்து கொஞ்சம் எல்லா தமிழ் தெரிஞ்சவங்களுக்கே புரியாத ஒரு கொஞ்சம் கஷ்டம். கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்கள், இந்த படத்தை ஆந்திராலேயோ கர்நாடகாலேயோ வேறு வேறு ஸ்டேட்லலாம் பார்ப்பாங்களே, அவங்க இதை எப்படி புரிஞ்சுப்பாங்கங்கிறது ஒரு சின்ன கேள்விக்குறி தான். இதில் இன்னொரு பெரிய தப்பு என்ன தெரியுமா? அந்த லைவ் ரெக்கார்டிங் ஆடியோன்னு சொல்லுவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, ஜென்ரலி படம் முடிச்ச உடனே டப்பிங் தியேட்டரில் வந்து டப்பிங் பண்ணுவாங்க. பட் இந்த படத்தை என்ன பண்ணியிருக்காங்க, அங்கேயே சவுண்ட் இன்ஜினியர்லாம் வச்சு ஆன் கிரவுண்ட்லேயே அந்த ரியல் ஆடியோவே ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு திங் is அந்த லாங்குவேஜே புரியல. அது அந்த லைவ் ரெக்கார்டிங்கில் பண்ணும்போது இன்னும் டோட்டலாக மிஸ் ஆயிருச்சு. என் பக்கத்தில் நிறைய பேர் சீட்டில் உட்காந்துலாம் சொன்னாங்க, என்னையா ஒன்றுமே டைலாகே புரிய மாட்டேங்குதுன்னு. ஈவன் எனக்கும் புரியலைங்க. இது என்னோட பர்சனல் ஹம்பிள் ஒப்பீனியன். இது இன்னொரு மைனஸ் பாயிண்ட்டு. எப்படி நான் ப்ளஸ் பாயிண்ட் ஜீவின்னு சொன்னோன்னா அதே ஜீவி தான் இந்த படத்துக்கு மைனஸும் கூட. எங்கெங்கெல்லாம் ஸ்கோர் பண்ணணும் அதுக்குன்னு ஒரு சில இடங்கள்லாம் இருக்குது, அங்கே ஸ்கோர் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த ஆடியோவே கேட்க மாட்டேங்குது அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு. அந்த இடத்துல இவரோட பிஜிஎம் வேறு கொஞ்சம் ஹையாக வந்து நிறைய இடத்துல டைலாகே, அதுவும் ஃபஸ்ட் ஆஃப் எனக்கு தெரிஞ்சு படம் ஃபுல்லாகவே எனக்கு டைலாகே நிறைய இடத்துல புரியவே இல்லை. அதுவும் நான் பார்த்தது பெஸ்ட்டு தியேட்டரில் பார்த்தேன் அப்படின்னா கொஞ்சம் யோசித்து பாருங்க. கொஞ்சம் ரிமோட் வில்லேஜ் சைடில் உள்ள தியேட்டர்ஸ்லாம் அவங்களாம் என்ன புரியுங்கிறது எனக்கு தெரியல. அது எந்த ஒரு லாங்குவேஜுங்கிறது எனக்கு புரியல. So this is the biggest disadvantage. இன்னொன்று கிராஃபிக்ஸுங்க படு மோசம். அதுவும் அந்த பிளாக் பேந்தரோட ஒரு கருஞ்சிருத்த நினைக்கிறேன், அதோட ஒரு ஃபைட் பண்ணுற மாதிரி சீன் வச்சுருக்காங்க. ஏதோ கார்ட்டூன் படம் பார்த்த மாதிரி இருந்தது. பாம்புலாம் ஒரு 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 பேசிக் கம்போசிட்டிங் சென்ஸ் என்னென்னா அந்த அந்த பேக்ரவுண்டு, அந்த ஓவரால் ஆம்பியன்ஸ், அந்த லைட்டும் அது மேட்ச் பண்ணணுங்க. ஏன்னா அந்த மேட்சிங்கே பண்ணல. பாம்பு தனியாக இருக்குது, பேக்ரவுண்ட் தனியாக இருக்குது, அந்த டோன் மேட்சிங்கே இல்லை. Very very poor graphics work உண்மையாலுமே. அது அப்புறம் இந்த மாளவிகா ஒரு எறும்பு மாட்டு மேலே வர மாதிரி இருக்கும். ஐயோ ஒஸ்ட்டுங்க. ஸோ வெரி புவர் கிராஃபிக்ஸ், இதெல்லாம் தான் அங்கே மைனஸ். அப்பாக்கலிப்டோன்னு ஒரு மூவி இருக்குங்க, English movie, Mel Gibson direct பண்ணியிருப்பார். அந்த படத்தோட பாதிப்பு ரஞ்சித்துக்கு நிறைய ஃப்ரேமில் இருக்கும்ன்றது எனக்கு ஒரு சின்ன ஃபீல் இருந்தது. என்னென்னா அந்த படத்தில் வர சீன், அந்த படத்தில் வர நிறைய விஷயங்கள் வந்து அவர் அதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். எஸ்பெஷலி அந்த பிளாக் பேந்தர் கேரக்டர், அதான் அந்த கருப்பு ஒரு புலி வருமே அந்த கேரக்டரும் அந்த படத்தில் இருக்குது. அந்த ரிவர் கிராசிங் இருக்குல்ல, அதுவும் அந்த படத்தில் இருக்குது. அதே மாதிரி அதில் ஒரு பொண்ணு வந்து ஒரு அமானுஷ்ய பேய் மாதிரி இருக்கும், அந்த பாப்பா ஏதோ ப்ரெடிக்ட் பண்ணும். அதே மாதிரியே இதில் விக்ரமோட பையன் ப்ரெடிக்ட் பண்ணுவான். ஸோ நிறைய சிமிலாரிட்டிஸ் இருக்குது. ஸோ அந்த படத்தோட even look and feel also, அந்த காஸ்டியூம்ஸு அந்த எல்லாமே பார்த்தீங்கன்னா எனக்கு என்னவோ அந்த அப்பாக்கலிப்டோ நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. இது என்னோடய பர்சனல் ஒப்பீனியன். அண்டு பரதேசியோட லுக் அண்ட் ஃபீலும் நிறையா இருக்குது. மெயின் ட்ராபேக்கு ஸ்டோரியே இல்லைங்க. படம் உண்மையாலுமே ஒரு மாதிரி அப்படியே ட்ராக் ஆகி என்ன தெரியுமா, தனித்தனியாக சீன் பை சீனாக பார்த்தீங்கன்னா எனக்கு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, இந்த இதுக்கே இவங்க இவ்வளோ பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களே, உண்மையாலுமே ஒரு நல்ல ஸ்டோரி லைன் கொடுத்துருந்தா வேறு லெவலில் படம் போயிருக்கும். இன்னும் ஸ்டோரி டோட்டலாக ஸ்டோரியே இல்லை, நான் ரொம்ப மொக்கையாக இருக்குது. எப்படி I think எனக்கு இந்தியன் 2 பார்த்துட்டு என்ன டிசப்பாயின்மெண்ட் இருந்ததோ அந்த டிசப்பாயின்மெண்ட்டு இந்த படத்தை பார்த்தவும், ஏன்னா ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன், ரொம்ப ஹைப்பு, கடைசியில் ஏமாற்றம் தான் மிச்சமாக இருக்குது. Highly disappointed. Anyway, Vikram fan எல்லாம் என்ஜாய் பண்ணுவீங்க, பார்வதி ஃபேன் எல்லாம் என்ஜாய் பண்ணுவீங்க. எல்லாருமே இந்த மூவியை பார்க்குற விதங்கள் இருக்குது. நான் வந்து ஒரு கிரிட்டிக்காக பார்க்குறேன். பட் சில பேர் வந்து விக்ரமோட ஆக்டிங்கை பார்ப்பாங்க, சில பேர் வந்து அந்த ஒரு சீன் பை சீன் என்ஜாய் பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தர் பார்க்குற விதங்கள் வித்தியாசப்படும். It is just my opinion. So போய் பாருங்கள். It's one time watchable. நிறைய ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்க. We should respect that really. அது நம்ம ஜஸ்ட் கிரிட்டிக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். விக்ரம்லாம் வந்து உயிர் இல்லைங்க, வேறு ஏதாவது ஒன்று இருந்தால் அது எல்லாத்தையுமே கொடுத்து நடிச்சிருக்காரு. என்ன அதாவது வாழ்ந்துருக்காங்க. ஸோ அந்த ஒரு இதுக்காவது we should support this movie. ரஞ்சித்துடைய சார்பட்டா பரம்பரையெல்லாம் என்ன மூவிங்க, மெட்ராஸ்லாம் என்ன கல்ட் மூவி. எங்கே இதில் மிஸ் பண்ணாருன்னு தெரில. இவ்வளோ ஹை பட்ஜெட் கொடுத்து Highly disappointed Ranjith, it's okay. வணக்கம் நேயர்களே, போய் என்ஜாய் பண்ணுங்கள். ஜெய் ஹிந்த்.